இங்க ஒருத்தன் அவ கேர்ள் ஃபிரெண்ட் அவளோட ஸ்டெப் ஃபாதர் கிட்ட வாங்கின கடன் அடைக்கிறதுக்காக ஒரு டான் கிட்ட கடன் கேட்டு போகிறான். போன இடத்துல அந்த டான் கிட்ட கடன் கேட்கறதுக்கு பதிலா அங்க நடக்கிற போக்கர் கேம்ல கலந்துக்கிட்டு நிறைய பணம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான். அதை பார்த்து அந்த டானோ அவனோட டேபிள்ல உட்காந்து அவனை எதிர்த்து விளையாடுறான். இப்ப அந்த டான் கிட்ட இருக்கிற எல்லா காசையும் இவன் ஜெயிச்சிடுறான். ஆனா அந்த டானோ ஒரு பெரிய அமௌண்ட பெட் கட்டுறான். அதை எதிர்த்து கட்ட இவன் கிட்ட காசு இல்லைன்னு சொல்லவும் அந்த டான் கடன் கொடுக்குறேன்னு சொல்றான். இப்ப அந்த டான் கிட்ட இருந்து கடன் வாங்கி அதை வச்சு விளையாண்டு தோத்து போயிடுறான். அப்புறம் தான் தெரியுது அந்த டான் இவனை ஏமாத்திட்டான் அப்படின்னு. எதிர்த்து கேட்டதுக்கு துப்பாக்கி வச்சு மிரட்டி இவன் கிட்ட எழுதி வாங்கிக்கிறான். இன்னும் அஞ்சு நாள்ல வாங்கின காசை கொடுக்கலைன்னா கொலை பண்ணிடுவேன் மிரட்டுறான். இப்ப இவன் எல்லா கடனையும் அடைக்கிறதுக்காக பிளான் பண்ணி பேங்குக்கு போற பணத்தை கொள்ளையடிக்க போகிறான். கொள்ளையடிக்க போன இடத்துல பணத்தை எடுத்துட்டு வரப்ப ஒரு போலீஸ்காரன் இவனோட மூஞ்ச அரைக்குறையா பாத்துடுறான். அதோட இவனோட கன் அங்க மிஸ் ஆயிடுது. இப்ப கொள்ளையடிச்ச பணத்தை டார்க் வெப்சைட் மூலியமா லாட்டரியில இவனுக்கு பரிசு விழுந்த மாதிரி செட் பண்ணி வாங்கிக்கிறான். போலீஸோ கொள்ளை நடந்த இடத்துல இருந்த துப்பாக்கியில உள்ள கைரேகையை வச்சு அந்த டானை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த டானை மாட்டி விடுறதுக்காக அந்த டானோட துப்பாக்கியை திருடி இவன் தான் அந்த இடத்துல போட்டுட்டு வந்திருப்பான். இப்ப அந்த டான் உள்ள போனதுனால இவங்களோட பிரச்சனையும் சால்வ் ஆகிடுது. இப்ப இவன் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஸ்டெப் ஃபாதரை போய் பார்த்து பணம் கொடுக்க போகிறான். போன இடத்துல தான் தெரியுது அந்த கொள்ளை நடந்த இடத்துல இவனை பார்த்த போலீஸ் தான் அவன் கேர்ள் ஃப்ரெண்டோட ஸ்டெப் ஃபாதர்னு. இப்ப இவனை பார்த்ததும் கொள்ளையடிச்ச மொத்த பணத்தையும் கொடுக்கலைனா உன்னை மாட்டி விட்டுருவேன்னு மிரட்டுறான். அதே நேரம் அந்த டானும் ஜெயில இருந்து வெளியில வந்து இவனோட ஃப்ரெண்டை மிரட்டுறப்ப இவனோட ஃப்ரெண்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறான். உண்மை தெரிஞ்ச அந்த டானும் கொள்ளையடிச்ச எல்லா பணத்தையும் கொடுக்கலைனா கொன்னுடுவேன்னு மிரட்டுறான். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டவன் ஒரு பிளான் பண்றான். இப்ப இவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு அந்த டானை வர வச்சு அவன் அங்க சுட்டு கொன்னுடுறான். அதே நேரம் இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் தன்னோட ஸ்டெப் ஃபாதர் தப்பா நடந்துகிட்டு தான் சொல்லி போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. இப்ப போலீஸ் வீட்டுக்கு வரப்ப இவளோட ஸ்டெப் ஃபாதர் கண்ணோட நிக்கிறான். அப்ப இவன் கன் ஃபயர் ஆகுற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கான். அந்த சவுண்ட கேட்டதும் அந்த ஸ்டெப் ஃபாதர் அந்த பொண்ணை கொல்ல வரான்னு நினைச்ச போலீஸ் அந்த ஸ்டெப் ஃபாதரை சுட்டு கொன்னுடுறாங்க. அந்த இடத்துல இவன் பேங்க்ல இருந்து கொள்ளையடிச்ச பணத்தை வச்சுட்டு போயிடுறான். இப்ப போலீஸோ இவங்க தான் பணத்தை திருடி அதை பங்கு பிரிக்கிறப்ப நடந்த சண்டையில ஒருத்தரை மாத்தி ஒருத்தவங்க சுட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லி கேஸ முடிச்சிடுறாங்க.